ஹலோ எவ்ரி ஒன், இங்கே இருக்க எல்லாரும் பிடிச்ச வேலையோ கிடைச்ச வேலையோ குடும்பத்தை கூட பார்க்காம நேரங்காலம் தெரியாமல் ஏதோ ஒரு இன்கம் நோக்கி ஓடிட்டே இருக்கோம்ல. ஆனால் நிறைய பேருக்கு அந்த இன்கம் எப்படி இருக்குது தெரியுமா? இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் செலவாகும், கையில் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. பால் காசு, பெட்ரோல் செலவு, மளிகை பொருள், கரண்ட் பில்லு, இஎம்ஐ, லோனுன்னு அடிப்படை தேவை கூட வர வருமானம் பத்த மாட்டேங்குதுன்னு தெரியும். அதுக்குன்னு இருக்க வேலையை விட்டா வேறு வேலை பார்க்க முடியும்? அதுதானே சோறு போடுது. இப்படி ஒரு சூழலில் நீங்கள் பார்க்குற வேலையை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்கள் ஃப்ரீ டைமில், அதுவும் வீட்டில் இருந்தே ஜஸ்ட்டு ரெஃபர் பண்ணால் மட்டும் போதும், ஒரு நல்ல இன்கம் ஏர்ன் பண்ண முடிஞ்சால் எப்படிங்க இருக்கும்? அப்படி ஒரு செமையான இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி தான் அது. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், எம்ப்ளாயாக இருக்கலாம், இல்லை ரிட்டையர்ட் பர்சனாக கூட இருக்கலாம். 18 வயசுக்கு மேலே யாராக இருந்தாலும் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு ஆன்லைன் பேஸ்டு பிஸ்னஸ் கான்செப்ட் தான். ஜஸ்ட் திங்க் பண்ணுங்களேன், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து, புக் பண்ணுற டிக்கெட்லேருந்து, பண்ணுற டிரான்சாக்ஷன்லேருந்து, ஏன் லாக்டவுனில் பசங்க எங்கே படித்தாங்க, எஜுகேஷன் வரைக்கும் எல்லாமே ஆன்லைன் தானே. அப்புறம் ஏன் பிஸ்னஸ் மட்டும் ஆன்லைனில் பண்ணக்கூடாது? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நல்ல பீக்கில் போயிட்டு இருக்க ஒரு இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் இண்டஸ்ட்ரி தாங்க. அதுலேயும் நம்ம சூஸ் பண்ணுற ஆன்லைன் பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஷாப்பிங் ஆப். ஜஸ்ட் ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக நல்ல ஒரு பார்ட் டைம் இன்கம் ஏர்ன் பண்ணலான்னா இதை நீங்கள் பெஸ்ட்டாக எடுத்து பண்ணலாம். எஸ், Amazon, Flipkart, Meesho, Walmart, Myntra மாதிரி நம்மளதும் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் தான். நம்ம ஊர் கம்பெனி, நம்ம ஊரில் ஆஃபீஸும் வச்சு கடையும் வச்சு நீங்கள் வாங்குற அதே பொருள், சக்தி மசாலாவா, கோல்கேட் பேஸ்ட்டா, சாம்சங் சார்ஜரா, பாட் ஹெட்செட்டா, எலக்ட்ரானிக்ஸு, ட்ரெஸ்ஸுலேருந்து ஹோம் அப்ளையன்ஸ் வரைக்கும் எல்லாமே டைஅப் பண்ணி மக்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து ஃப்ரீயாக டெலிவரியும் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். எம்ஆர்பி விட கம்மியாக கொடுத்தாங்கன்னா மக்கள் எதை வரவேற்பாங்களா மாட்டாங்களா? இது வரைக்கும் எதை அப்படி கேள்விப்பட்டிருப்போமா? அப்படி ஒரு ஆப் தான் accsys India. ISO certificate, MCA சர்டிஃபிகேட்னு central government அப்ரூவலோட 2018 நம்ம சென்னை குரோம்பேட்டில் ஸ்டார்ட் பண்ண ஒரு கம்பெனி தான் Access.com store private limited. இதோட எம்டி பேர் mister AB Senthilkumar from Ramanathapuram district. இதோட சிஓ பேர் mister Babu from Thiruvarur district. ஒரு 12 ஃபவுண்டர் டைரக்டர்ஸோட ஸ்டார்ட் பண்ண இந்த நிறுவனம் இன்றைக்கி 41 வைஸ் பிரசிடென்ட், 300 சீஃப் டைரக்டர், 200 பிரான்ச் ஆஃபீஸ்னு சென்னையிலும் திருச்சியிலும் 2 ஆஃப்லைன் ஸ்டோரோட பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கிது. 4000 பேரை வச்சு இந்த ஒரே ஒரு டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா 100 கார் அச்சீவர்ஸை உருவாக்கியிருக்காங்க. வெறும் 5 வருஷத்தில் 10,000 பேரை வச்சு நேரு இண்டோர் ஸ்டேடியமில் சக்ஸஸ் செலிப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பல லட்சத்துக்கும் மேற்பட்ட இன்கம் ஏர்னர்ஸை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த பிஸ்னஸை நம்ம எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? இதில் ஏர்ன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நார்மலாக ஒரு மொபைல் ஆப்னா எப்படி ஏர்ன் பண்ணுவோம்? ரெஃபர் பண்ணால் இன்கம், கரெக்டுங்களா? கூகுள் பே ரெஃபர் பண்ணால் இன்கம், பேடிஎம் ரெஃபர் பண்ணால் இன்கம். அதே மாதிரி நம்மளுடைய ஆப்பையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா இன்கம். ஒரு ஆப் எப்படி ரெஃபர் பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கஸ்டமராக இன்ஸ்டால் பண்ணி வருவோம். செகண்ட், நம்மளுக்கு அதில் ஏதாவது பெனிஃபிட் இருக்கான்னு பார்ப்போம். நஷ்டம்னு பட்டா யார்ட்டையும் சொல்ல வேணாம், பெனிஃபிட்னு பட்டா சொல்லுவோமா மாட்டோமா? அப்படி சொல்கிறதுக்கு பேர் தான் ரெஃபரல். இந்த ஆப்பில் நீங்கள் ஒரு கஸ்டமராக வரதுக்கு ஒரு 13 பிளான் இருக்குது. எந்த பிளான் வேணால் சூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ப்ரைம் மெம்பராக வரலாம். எந்த பிளான் எடுத்தாலும் நிறைய discount, door delivery, business training, branch office ஆக்சஸ்னு எல்லா சர்வீஸும் லைஃப் டைமுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிளான் பார்க்கலாமா? யாராக இருந்தாலும் மாதம் மாதம் வீட்டுக்கு மளிகை பொருள் வாங்கி தானேங்க ஆகணும். சில்லறையோ மொத்தமாகவோ 3000 ரூபாயிலிருந்து 4000 வரைக்கும் வாங்குவோமா? இதில் பிஸ்னஸாக நினச்சி ஒரு 6200 ரூபாய் கட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கொடுக்குற பணத்துலேருந்தே 5000 ரூபாய்க்கு பொருள் வந்துடும். என்ன பொருள் வருன்ற லிஸ்ட்டு முத கொண்டு நீங்கள் பார்த்து கூட பணத்தை கட்டலாம். கூடவே 3200 டிஸ்கவுண்ட் கூப்பனும் கொடுத்துட்றாங்க. இந்த ஆப்பில் இருக்கிற எந்த பொருள்னாலும் நீங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வாங்கிக்க முடியுங்க. இப்போ பாருங்கள், எந்த பிஸ்னஸும் பண்ணல, ஆனால் 5000 ரூபாய்க்கான பொருள் 3500 கூப்பன்னு மொத்தமாக 8200 டோட்டல் பெனிஃபிட்டாக. கட்டினதே 6200 ரூபானா எனக்கு 2000 ரூபாய் லாபம் தானே. எங்கேயோ வாங்கினா உங்களுக்கு ஒரு செலவு, இங்கே வாங்கினா உங்களுக்கு ஒரு லாபம். உங்கள் செலவை வரவாக மாற்ற முடியும்னா நீங்களாக இருந்தால் வேணான்னு சொல்லுவீங்களா? இதில் என்ன நஷ்டம் இருக்குது? இதை சொன்னால் பணம் தரேன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு ட்ரெஸ்ஸு வாங்கிக்கலாம், இல்லை லேடிஸ் யூஸ் பண்ணுற சானிட்டரி நாப்கின்ஸ் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உங்களோட அன்றாட தேவைக்கு நீங்கள் பண்ணுற செலவை தான் இங்கே பிளானாகவே வச்சுருக்கிறாங்க. ஒரு கஸ்டமராக வர்றது எப்படின்னு பார்த்துட்டோம், லாபமாக நஷ்டமான்னு பார்த்துட்டோம். இப்போ இன்கம் எப்படி வருது அப்படின்றத பார்க்கலாமா? இதில் இன்கம் தரத்துக்காக நம்ம பைனரின்னு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுறோங்க. இந்த பைனரி அப்படின்னு பார்த்த உடனே இது ஏற்கனவே தெரியும், எங்கள் தாத்தா காலத்துலேயே வந்துருச்சு, இந்த மாதிரி யாராவது சில விஷயம் ஃபீல் பண்ணுறீங்கன்னா நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. 2018க்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஒரு கான்செப்டை எந்த ஒரு மொபைல் ஆப்புமே லிங்க் பண்ணதே கிடையாது. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் இதை எடுத்து பண்ணுறோம். இதில் நீங்கள் டைரெக்டாக லெஃப்ட்டில் ஒருத்தர் ரைட்டில் ஒருத்தர்னு ஒரு பேரை ரெஃபர் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இன்கம் 600 ரூபாய். நீங்கள் ரெஃபர் பண்ண உங்கள் டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க வேறு யாரையா ரெஃபர் பண்ணாலும் உங்களுக்கு பேர் மேட்ச் ஆகிறப்பெல்லாம் அதே இன்கம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு வாரத்துக்கு 600 ரூபாயிலிருந்து 60,000 வரைக்கும் சம்பாதிக்க முடியுங்க. உங்கள் பேர்லேயே 7 மெம்பர்ஷிப் வரைக்கும் நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் வச்சு ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். உண்மையாகவே அந்த 60,000 சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், ஸோ நான் வாங்கினேன் என்னுடைய 60,000 ரூபாய் இன்கம் ப்ரூஃப். வாரம் வாரம் ஏர்ன் பண்ணுற என்னுடைய ப்ரூஃப் நீங்கள் பார்க்குறீங்க. என்னைய மாதிரி எவ்வளவோ பேர் இந்த பிஸ்னஸில் வாரம் வாரம் இன்கம் வாங்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. இதான் இந்த பிஸ்னஸோடைய கான்செப்ட். என்ன பொருள்லாம் இருக்குது, எப்படி இன்கம் தராங்க, ஏன் நிறைய மெம்பர்ஷிப் நம்ம எடுக்கணும், நீங்கள் அதை எப்படி பண்ணலாம் அப்படின்ற உங்கள் கேள்விகள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும்.